அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம துரையம்மா சேனல்ல thesecret மாயாஜாலம் ரகசிய புத்தகத்தின் செயல்முறை பயிற்சி திட்டம் நாள் பதினஞ்சுக்கானதான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு செயல்முறை பயிற்சி திட்டம். கண்டிப்பா இன்னைக்கு ஆடியோ வந்து கொஞ்சம் பதிவு லென்த்தியாக தான் இருக்கும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஃபுல்லாக கேளுங்க, நல்ல சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த பயிற்சிக்கு ஆசிரியர் கொடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாய் குணப்படுத்துங்கள். இது நம்ம இந்த டைட்டில் பார்க்கும்போதே நமக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். உறவுகளை, அதாவது ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஆசிரியர் மூலமாகவே ஆசிரியர் எப்படி பதிவு செஞ்சிருக்காரோ அந்த புத்தகத்தில் கொஞ்சம் அது மாதிரியே ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நீங்கள் ஒரு பிரச்சனையான உறவில் இருந்தாலோ, அல்லது உங்கள் உறவு முறிந்து போயிருந்தாலோ, அல்லது ஓர் உடைந்து போன இதயத்துடன் நீங்கள் துன்புற்று கொண்டிருந்தாலோ, அல்லது ஏதேனும் ஒரு விஷயம் குறித்து யாரோ ஒருவர் மீது நீங்கள் கோபம் கொண்டிருந்தாலோ, அல்லது அவரை குறை கூறி கொண்டிருந்தாலோ, நன்றி உணர்வின் மூலம் அதை உங்களால் மாற்ற முடியும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நல்லா இருக்குல்லங்க கேட்கறதுக்கு. புரோக்கான முடிஞ்சு போன உறவு, இல்லை முடியும் தருவாயில் இருக்கிற உறவு, மனக்கசப்பான இருக்கிற உணர்வு, இல்லை நம்ம குறை கூறி கொண்டிருக்கிற அந்த உறவு, அது யாராவானா இருக்கலாம்னு சொல்றார். மனைவி, கணவன், மகன், மகள், சகோதரி, மேலதிகாரி, சுற்றத்தார், சக ஊழியர், மாமனார், மாமியார், பெற்றோர், நண்பர், யாராவானா இருக்கலாம்னு ஒரு லிஸ்டே கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒரு பிரச்சனையான உறவு இல்லைன்னா அந்த ஒரு உறவுல நம்ம ஒரு சவாலான சூழ்நிலையை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அது ஆனால் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அடுத்தவங்களை குறித்து நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். நம்ம அவங்களுக்கு நம்ம எந்த விதத்துல நன்றி உணர்வு, நன்றியோடு இருக்கணுங்கிற நன்றி உணர்வை யோசிக்க மாட்டோம். மாறாக நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க தான் காரணம்னு சொல்லி, உண்மையாக கூட இருக்கலாம், அவங்கள பற்றி நம்ம குறை கூறுவதில் மட்டும்தான் நம்ம மும்முரமாக செயல்படுவோம்னு சொல்கிறோம். எவ்வளவு ஒரு துளி கூட நமக்கு நன்றி உணர்வு நமக்கு இல்லை அப்படின்னா, அப்போ நமக்கு அந்த உறவு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக மேம்படாது. எனக்கு அந்த உறவே வேணாங்க, அது முடிஞ்சு போன உறவு மேம்படவே வேண்டாங்கிற விரக்தியில் இருக்கீங்களா? சரி, ஓகே, அதுவும் ஒரு உண்மையான ஒரு காரணமாகத்தான் இருக்கும் இல்லையா? விரக்திக்கு வந்துட்டோம், அந்த உறவு எனக்கு மேம்படவே வேணாம், எனக்கு அதுக்கான ஒரு மாயாஜாலமே வேணான்னா, அதுக்காக மட்டும் இந்த மாயாஜாலம் கிடையாது. பிரிந்து போன முறிந்து போன உணர்வு மேம்படுத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் அந்த கசப்பான உணர்வுகளை நம்ம மறப்பதற்கும், அந்த கசப்பான உணர்வுகளை நினைக்கும் போது நமக்கு அந்த கசப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த செயல்முறை பயிற்சி. அடுத்தவரை பற்றிய மோசமான உணர்வுகள் உங்களோட வாழ்க்கையில சுட்டெரிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம நன்றி உணர்வால கலைத்த முடியும், அதாவது தகர்த்தெடுக்க முடியும். எடுத்துக்காட்டாக இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஆசிரியர் சொல்றாரு, அவங்களோட அப்பா அம்மாவோட உண்மையாக நிகழ்ந்த விஷயம். அவங்க தந்தையும் தாயும் முதற்கண்ணில் பார்க்கும்போதே அவங்களுக்குள்ள ஒரு காதல் வயப்பட்டு ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சு போய் திருமணம் செய்திக்கிறாங்க. ஆசிரியர் பிறக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை போயிட்டுருக்கு. நல்ல ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. பட் வேணா என்ன ஆகுதுன்னா, சில விஷயத்துக்காக அவங்க அப்பா வந்து தவறிடுறாரு. அந்த தவறுனது தான் அவங்க அம்மா அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க அப்படியே விடாமல் தான் குழந்தைக்கு நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையில் அவங்க அனுபவிச்ச நல்ல விஷயங்களை அசைப்போட ஆரம்பித்தாங்க. அவங்க அப்பா கூட அவங்க சேர்ந்திருந்த நல்ல நல்ல நேரங்கள், நல்ல நல்ல செயல்கள் என்னென்ன செஞ்சாங்க, அதெல்லாம் நினச்சி சந்தோஷமாக இதெல்லாம் என்னால் செய்ய முடிஞ்சது அவர் என் கூட இருக்கும்போதுன்னு சொல்லி அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. அந்த நன்றி உணர்வு வெளிப்படுத்த வெளிப்படுத்த அவங்களுக்கு மாயாஜாலம் எப்படி வேலை செஞ்சது, தனக்கும் தன் குழந்தைக்கும் வாழ்க்கையில் அடுத்து வரும் சந்தோஷங்களை எதிர்நோக்கி நன்றி உணர்வு செலுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி அவங்க லட்சியத்துக்காகவும் அவங்களோட கொள்கைக்காகவும் அவங்களோட முன்னேற்றத்துக்காகவும் குழந்தைக்காகவும் அவங்க நிறைய விஷயங்கள் செய்ய தொடங்கினாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைஞ்சுது அப்படின்னு சொல்றார். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு உறவு, அதாவது நம்ம காரணத்தோட பிரிஞ்சிருந்தாலும் இல்லை அவங்க வந்து கடவுளால் நம்மள்ட்ட பிரிக்கப்பட்டிருந்தாலும் என்ன மாதிரியா இருந்தாலும் அந்த உறவு மேம்படும். அந்த உறவு மேம்படவில்லைனாலும் நமக்கு அந்த கசப்பான நினைவுகள் நீங்கிரும். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பயிற்சி நீங்க அம்மா எப்படி செய்யணுங்கிறாருன்னா, ஏதாவது ஒரு உறவு, அது வந்து இப்போ வந்து எனக்கும் வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்களுக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது, எனக்கும் என் டீம் லீடருக்கு செட்டே ஆக மாட்டேங்குதுப்பா, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை, அதனால எனக்கு எங்கள் அப்பாவை பார்த்தாவே பிடிக்கல, எனக்கு வெறுப்பாக இருக்குது, எனக்கும் என் முன்னாள் கணவருக்கு இல்லை என் முன்னாள் மனைவிக்கும் ஆன கசப்பான நினைவுகள் அடிக்கடி எனக்கு நினைவுக்கு வருது அப்படிங்கிற ஏதாவது ஒரு உறவுகளின் பிரச்சனையில் இருக்கிற நீங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து அந்த குறிப்பிட்ட நபரை பற்றி, மாமியார் மாமனார் அது யாராக வேணா இருக்கலாம், நண்பன் யாராக வேணா இருக்கலாம், அவங்களோட பேர் எழுதி அவங்க உங்களுக்கு என்ன உறவு அப்படிங்கிறது எழுதி, என்னுடைய தந்தை, முன்னாள் கணவர், அது மாதிரி ஏதாவது அவங்களோட உறவு உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத எழுதிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் நல்லா சிந்திச்சு யோசிச்சு பார்க்கணும். அவங்கள்ட்ட ஏதாவது நல் நற்பண்புகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அதையோ இல்லை நற்பண்புகள் மட்டும் இல்லாமல் அவர்களுடன் நீங்கள் அவர்களிடம் நீங்கள் பார்த்த நற்செயல் ஏதாவது இருக்கும், இந்த விஷயம் செஞ்சது திருப்தியாக இருந்துச்சு, இந்த விஷயம் அவர் வந்து உண்மையிலுமே நல்லதாக தான் பண்ணார், ஆயிரம் எனக்கு பிடிக்காம இருந்தாலும் இந்த விஷயத்துல அவன் கரெக்டாக இருப்பாங்க, அவர் சரியாகத்தான் செஞ்சிருப்பாரு, இவங்க சரியாகத்தான் பண்ணியிருப்பாங்கன்னுலாம் இருக்கும் இல்லையா, யோசிச்சு பார்த்தா வரும். அது மாதிரி ஒரு பத்து விஷயங்களை, ஒரு பத்து குணங்கள், விஷயங்கள் அல்லாத குணங்களை பட்டியலிடணும். அந்த பட்டியலிட்டு எழுதும்போது அந்த உறவுகள்கிட்ட நீங்கள் பார்க்க வேண்டிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வரும். அப்போது அந்த விரிசலடைந்த உறவும் மேம்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை முறிந்து போய் அது வேண்டான்னு விட்டுட்டீங்க அந்த உறவு அப்படின்னாலும் அந்த கசப்பான நினைவுகள் உங்களை விட்டு போவதற்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு ஆசிரியர் இங்கே கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு மனை ஒரு பெண் அவங்களோட முன்னாள் கணவரை பற்றி அவங்க எழுதியிருக்காங்களாம். ஸ்டீஃபன், நாம் இருவரும் சேர்ந்து இருந்த காலத்திற்கு நான் நன்றி உடையவளாக இருக்கின்றேன். நம்முடைய திருமண உறவு முறிந்த போது நான் ஏராளமானவற்றை கற்றுக்கொண்டேன். நான் திருமண வாழ்வில் இருந்தபோது நிறைய கற்றுக்கொண்டேன். அதை வைத்து இப்போது என்னோட வாழ்க்கையை நமது குழந்தையுடன் நான் சந்தோஷமாக அனுபவித்து கொண்டிருக்கிறேன். நானும் என் குழந்தைகளும் உடல்நிலை சரியில்லாத பொழுது நீ எங்களை நன்றாக கவனித்து கொண்டாய். நான் குழந்தை பார்க்கும் பொருட்டு நான் வருவாய் ஈட்டாமல் வீட்டில் இருந்த பொழுது நீ வருவாய் ஈட்டு பொறுப்புடன் எங்களுக்கு அனைத்தும் செய்து கொண்டு இருந்தாய். இது மாதிரியெல்லாம் அந்த ஹஸ்பண்ட்னால அவங்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. நீ இல்லைன்னா எனக்கு இந்த குழந்தை கிடைச்சிருக்காது, இந்த அழகான சிரிப்பு என்னால் தினம் தினம் என் குழந்தையிடம் நான் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அந்த மாதிரிலாம் அந்த குழந்தை கிடைச்சிருக்கு இல்லையா, குழந்தை மிகப்பெரிய கிஃப்ட், அந்த கிஃப்ட்டுக்கு நீயும் ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு லேடி வந்து நன்றி உணர்வாக எழுதியிருக்கிறத பற்றி அவர் லிஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போது நம்ம பண் நம்ம சொல்ல உங்களுக்கு பயிற்சி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு உறவுகளை உங்களுக்கு மேம்படுத்தணுமோ இல்லை கசப்பான நினைவுகளை நீங்கள் வந்து நீக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உறவு, அவருடைய பெயர், அந்த உறவு உங்களுக்கும் அவருக்கும் என்ன உறவு, அதை எழுதி பத்து நற்குணங்களையும் நற்செயல்களை ஏதாவது நீங்கள் நினைவுபடுத்தி எழுதணும். அதை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது, நேரம் கிடைக்கும் போது செய்யும் போதெல்லாம் அவர்களிடம் இருந்த வெறுப்பு குறையும், அவர்கள் மேல் இருந்த கசப்பான நினைவுகள் குறைந்து அது உறவு மேம்படவோ இல்லை அந்த நினைவுகள் உங்களிடம் அகலவோ வாய்ப்பு இருக்கிறது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செயல்முறை பயிற்சி திட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.